வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். சில தத்துவங்கள் நம் மனசில் பதியும், சில தத்துவங்களை நாம் ஏற்க மாட்டோம். ஆனால் வாழ்க்கைக்கு உகந்த தத்துவத்தை ஏற்றுக்கொள்வதனால் நம்ம வளமாக வாழலாம். ஆசை மனிதருக்கு இருக்க தான் செய்யும், ஆனால் அதை பேராசையாக இருக்கக்கூடாது. சிலர் வந்து அந்த ஆசையை மனதுக்குள்ளே வச்சு கட்டுப்படுத்து திறமை அவங்களுக்கு இருக்கும். ஆசை இருக்கும், ஆனால் இது நம்மளால் முடியாது, நம்ம தகுதிக்கு மீறி நாம் ஆசைப்படக்கூடாது. படிப்பில் இல்லை நான் சொல்கிறது. சிலவங்களுக்கு பார்த்திங்கன்னா நகை ஆசை இருக்கும். அடுத்தவர் போடும் நகைகளை பார்த்தால் அவங்களுக்கு போடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும். அதை எப்படியாவது வாங்கணுன்ற அளவுக்கு மீறி அந்த ஆசை வந்து வெறித்தனமாக மாறும். இதனால் குடும்பத்தில் கஷ்டங்கள் ஏற்படும். ஆசையை கட்டுக்குள் வைத்திருப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இதனால் கட்டுக்குள் வைப்பதனால் நம்மை மீறி அந்த ஆசை வந்து வெளியே வர முடியாது. அந்த மீது ஆசைப்படுவது தவறு இல்லை, ஆனால் ஆசை பேராசையாக வரும்பொழுது கஷ்டங்கள் நம்மை சூழும். வாழ்க்கையே வசதியானவங்களாக இருந்தாலும் சரி, நடுத்தரமாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, கடனில் தான் ஓடுது. யார் தான் கடன் வாங்காமல் இருக்காங்க? கடன் வந்து அவசியம் இல்லாமல் நம்ம வாங்கக்கூடாது. ஆடம்பர செலவுக்கு சிலவங்க வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. அனாவசியமாக வந்து தேவையில்லாமல் கடனை வாங்கிட்டு கடனில் மாட்டிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. கடன் இல்லாத வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். அதுக்கு பதில் சேமிங்க. கடன் வாங்கக்கூடாதுன்ற ஒரு வைராக்கியம் நம்மிடம் இருக்க வேண்டும். ரொம்ப அத்தியாவசியமான சூழ்நிலை கடன் வாங்க நம்ம தள்ளப்படுகின்றோம். அந்த சூழ்நிலையில் இடம் பார்த்து வாங்குவது சிறப்பு. அதிக வட்டிக்கு கடனை வாங்கிட்டு வட்டியும் கட்ட முடியாமல் கடனில் போய் மாட்டுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நல்லவர்களிடம் இல்லை பேங்க்கில், நல்ல பேங்க்கில் போய் நீங்கள் கடன் வாங்குறது தவறில்லை. கடன் வந்து வாங்கிறது பெருசு இல்லை, வாங்கிய கடனை நாம் திருப்பி கொடுப்பது தான் மிக சிறப்பு. அவங்கக்கிட்ட கேட்ட காலகட்டத்துக்குள்ளே நீங்கள் கடனை அடைப்பது வந்து உங்களுக்கு வர வேண்டிய செல்வ வளமும் கிட்டும் உங்களுக்கு. இல்லைன்னா உங்களுக்கு வர வேண்டிய செல்வ வளம் வந்து தடைப்படும். கடன் வாங்கும்போது நாளும் யோசித்து வாங்குவது சிறப்பு.
அடுத்தவர்களுக்கு உதவி செய்கிறீங்க, தெரிந்தவர்களுக்கு உறவினர்களுக்கு உதவி செய்கிறீங்க, பணம் தான் அவங்களுக்கு கைமாத்தா கொடுக்குறீங்க. அப்போது நீங்கள் கொடுக்கும் பொழுது அவங்க கிட்டேருந்து வர முடியும், அந்த பணம் தேவை வர முடியுமா, நம்மக்கிட்ட திருப்பி வருமா என்பதை யோசித்து செய்யுங்க. உதவி செய்வது தவறில்லை, உதவியை உபத்திரமாக ஆகிவிடக்கூடாது. கைக்கு எட்டாத தூரத்தில் என் ஆசைகள் இருந்தாலும் அந்த இலக்கை நான் எப்படியும் அடைய வே முடியும் என்ற தைரியம் என்னிடம் உண்டு. அதுதான் நம்பிக்கை, தன்னம்பிக்கை. பணம் கூட கல்லறை தாங்க. அங்கே தினம் தினம் பல ஆசைகள் புதைக்கப்படுகின்றன. யானை எடுத்துக்கோங்க, அது உருவத்தில் எவ்வளோ பெருசு, அதை பார்த்தாவே எல்லாரும் பயப்படுவோம். ஏன்னா திடீர்னு மதம் பிடித்து மிதித்து விடும்ட்டானா அவ்வளோ பெரிய உருவம், அவ்வளோ பெரிய பலம் இருந்தாலும் யானைகள் அனைத்துமே அன்பிற்கு அடிமை தாங்க. தான் பாகனை மட்டும் அதை வந்து யானை வந்து எதுவுமே செய்யாது. அவங்க அன்பாக அந்த பாகன் கிட்ட வந்து நடந்துக்கிறோம். அதே மாதிரி பாகனும் வந்து யானை கிட்ட அன்பாக நடந்துக்கிறதுனால யானை வந்து அந்த அன்பிற்கு அடிமையாகுது. தான் இவ்வளோ பலசாலியாக இருக்கிறோம், ஆனால் பாகனை ஒரு செகண்ட் என்ன வேணால் பண்ணிடலாம், ஆனால் அது பண்ணாது. அது பாகன் தன்னை பார்த்துக்கிறாங்க, தனக்கு வேண்டியதை செய்கிறாங்க, தன் மீது பிரியமாக இருக்காங்க, அன்பாக இருக்காங்கன்ட்டு அவங்க மீதும் அது வந்து அன்பை பொழியும். ஆசைகள் பற்றி நான் சொல்லியிருக்கேன். நேர்மறை ஆசைகள், நாம் கட்டுப்பாட்டின் ஆசைகள் இருப்பது அவசியம். நம்ம அந்த ஆசைக்கு அடிமை ஆயிட்டா என்ன ஆகும்? அது வந்து எந்த வழி காமிக்கிறதோ அந்த வழியே நம்ம மனம் செல்லும். அது தவறான வழியாக கூட இருக்கலாம். அப்போது ஆசையோட இல அந்த ஆசையோ எப்படியாவது அந்த இலக்கை அடையணும் அப்படின்ட்டு தவறான வழியும் பரவாயில்லை என்று அதன் பின்னாடியே நாம் போவது நமக்கு வந்து பாதை மாறி விடுவோம். நேர்மறை சிந்தனையும் நமக்கு வளர்ச்சி அடையும். ஆசைகளை நம்மை மெருகேற்றும். எதிர்மறை சிந்தனையை விதைத்து அழிவுகளை ஏற்படுத்த நினைக்கும் ஆசைகள் ஒருவரின் வாழ்க்கையை சிதைத்துவிடும். நம்பிக்கைனா என்னங்க? நம்பிக்கைனா இறைவனை நம்புகிறோம், அதுவும் நம்பிக்கை. ஒருத்தர்கிட்ட பணத்தை கொடுக்குறோம், அந்த பணம் திரும்பி வரும் என்ற ஒரு எண்ண எண்ணம் நம் மனதில் இருக்கிறது, அதுவும் நம்பிக்கை. ஒரு குழந்தைய வந்து தலைக்கு மேலே தூக்கி போட்டு விளையாடுகிறான் தந்தை. ஆனால் குழந்தை பயப்படாமல் அதுக்கு பா அழாமலும் சிரிக்குது அவங்க அப்பா செய்கிற செயலுக்கு. அதுக்கு என்ன நம்பிக்கை? நம்மளை அப்பா கீழே போட மாட்டாங்க, பத்திரமா பிடிச்சிப்பாங்கன்ற நம்பிக்கை அந்த குழந்தைக்கும் இருக்கிறது. இதுதான் நம்பிக்கை. மனம் சோர்ந்து போகாத நிலையில் இருந்தால் கடந்த கால தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்வீர்கள். எதிர்கால பிரச்சனைகளை பார்த்து நம்ம சோர்வடைய மாட்டோம். உற்சாகமாக மனதுடன் எதிர்கொள்வீர்கள். எந்த சவாலையும் வித்தியாசமான கோணத்தில் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். தோற்று விடுவோமோ என்ற பயம் உங்களை நெருங்காது. வெற்றியின் அருகில் உங்களால் போக முடியும். ஒரு மனிதன் அன்றாடம் செயலை எப்பவும் போல செஞ்சுட்டு தான் இருப்பான். விதி யாருக்கு எப்போ வரும்னு தெரியாது. நாளைக்கு நம்ம இருப்போமான்றது உறுதியும் கிடையாது. ஆனால் எப்பவுமே மனிதர்கள் அவங்க ரெகுலராக செய்கிற வாழ்க்கையை வந்து நடைமுறைப்படுத்திக்கிட்டா தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம இருப்போம், நிறைய வருஷம் ஆள் இருப்போம், இந்த பூமியில் நிறைய ஆண்டுகள் நம் உயிரோடு இருப்போம், நிறைய சாதிப்போம், நம் உறவுகளுடன் சந்தோஷமாக வாழ்வோன்ற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை அவங்கள வந்து தினமும் உற்சாகமாக எழ செய்கின்றது. உறவுகள் பலம் பெற உங்களை உண்மையாக நேசிப்பவர்கள் வந்து ஒரு பொழுதும் உங்களை விட்டு விலக விரும்ப மாட்டார்கள். அவங்க வந்து உறவை முறித்து கொள்ள நூறு காரணம் என்ன, ஆயிரம் காரணம் கூட இருக்கும். உறவை தொடர்வதற்கே ஒரே ஒரு காரணம் அவர்களை தேடி கண்டுபிடிப்பார்கள். இது உண்மைதாங்க. நல்ல ஒரு நட்பாகட்டும் சரி, கணவன் மனைவி ஆகட்டும் சரி, ஒரு பெண் உறவுகளாக இருந்தால் கூட அவங்க கிட்ட ஆயிரம் தப்பு இருக்கும். ஆனால் நமக்கு ஏதோ ஒரு நல்லது செஞ்சிருப்பாங்க ஒரு சமயத்தில். அந்த நன்றி வந்து நமக்கு மறக்க முடியாது. மறுபடியும் அவர்களிடம் பேச வேண்டும் என்ற அவா நம்மளிடம் இருக்கும். மனதில் துடிப்பு, நம்ம ஏதாவது ஒன்று சாதிச்சாகணும் என்ற துடிப்பு. துடிப்பு வேற, வெறி வேற. இலக்கு, துடிப்பும் இலக்கும் சம்பந்தம். மனசு வந்து ஒரு செயலில் இறங்கும் பொழுது நம்ம எப்படியாவது அந்த செயலில் வந்து நம்ம முடிச்சு காண்பிக்க வேண்டும். நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு வரும். இதில் இறங்காதீங்க, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அப்படிலாம் இருக்கும். ஆனால் ஒரு செயலில் இறங்கும் போது எல்லா பக்கமும் அதை பற்றி விசாரிச்சுட்டு அதை பற்றி தெரிந்து கொண்டு நம்ம அந்த செயலில் இறங்கும் பொழுது யார் எது சொன்னாலும் உங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா நம்ம நீங்கள் தான் விசாரிச்சிட்டிங்களே, எல்லா பக்கமும் விசாரிச்சுட்டு இந்த தொழிலில் இந்த மாதிரி வழிமுறையில் செஞ்சால் நல்லா வரும் அப்படின்ட்டு, அதான் ஒரு தொழிலாகட்டும், ஒரு இலக்கு, படிக்கிற விஷயமாகட்டும், எதா இருந்தாலும் இதை நம்மளால் சாதிக்க முடியும் மனம் முடிவு பண்ணிவிட்டால் நீங்கள் அதில் தாராளமாக இறங்கலாம். அடுத்தவர்கள் ஊரார் ஆயிரம் பேசினாலும் அதை நீங்கள் காதில் வாங்கிக்காதீங்க. உங்கள் செயலில் கவனமாக இருந்து அந்த இலக்கை அடைய உழைங்க. உழைத்து வாழ்க்கையில் முன்னுக்கு கண்டிப்பாக வர முடியும். அன்னே அந்த மாதிரி இலக்கை நோக்கி பயணிப்பவர்கள் நம்பிக்கையோடு அவங்க இறங்கும் பொழுது அந்த பயணம் வந்து சிறப்பாக இருக்கும். ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருக்கிறாங்க. கணவர் வந்து எல்லா விதத்திலும் அவர் வந்து பாராட்டுக்குரியவராக இருக்கிறாரு. அவங்க வந்து பிஸ்னஸ் செய்கிற இடத்துலையும் சரி, ஒர்க் பண்ணுற இடத்துலையும் சரி, அவங்க பாராட்டுக்குரியவங்களாக இருக்கிறாங்க. நிறைய சுற்றி வட்டாரங்களில் எல்லாரும் அவங்க கணவரை பாராட்டுறாங்க. அவங்க கணவர் என்ன எதிர்பார்ப்பது? ஊரே பாராட்டும் பொழுது தன்னுடைய மனைவி தன்னை பாராட்டவில்லையே ஒரு குறை இருக்கும். ஊரே பாராட்டும் போது இவ வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட சொல்லலையேன்ட்டு. ஆனால் மனைவி இதை வந்து கணவர் தவறாக நினைக்க, மனைவி என்ன நினைக்கிறாங்க? கணவருக்கு வர பெருமைகளும் என்னையும் சேரும், அவருக்கு கிடைக்கிற அத்தனை பாராட்டுகளும் என்னை சேரும், ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவங்க கணவரை வந்து அவ வந்து பாராட்ட தோன்றவில்லை அவளுக்கு. இதை கணவர் வந்து தவறாக எண்ணுகின்றார். இதில் என்ன அர்த்தம்னா, எதையுமே வந்து அலட்சியம் செய்வதாக நாம் நினைக்கக்கூடாது. அங்கே வந்து தவறே கிடையாது. கணவரிடமும் தவறு இல்லை, மனைவியிடமும் தவறு இல்லை. நினைப்பு மட்டும்தான் தவறாக தவறான நினைப்பு. கணவன் மனைவி உறவு வந்து ரொம்ப புனிதமான உறவுங்க. கணவர் வந்து மனைவியை நம்ப வேண்டும், மனைவி வந்து கணவரை நம்ப வேண்டும். விட்டு கொடுத்து வாழும் வாழ்க்கையை எப்பவுமே சந்தோஷம் நிறைந்து இருக்கும். நீயா நானா என்றே போட்டி போட்டால் வாழ்க்கை எல்லாம் நரகமாகிவிடும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மனைவி கணவரிடம் பகிர்ந்து அந்த விஷயத்தில் இறங்குவதும், கணவர் மனைவியிடம் பகிர்ந்து அந்த விஷயத்தில் இறங்குவதும் சிறப்பாகும். குடும்பத்தில் ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் தன்னிச்சையாக எடுக்கவே கூடாது. அது மட்டும் இல்லை, கணவன்மார்கள் வந்து ரெண்டு பேருக்குமா எந்த ஒரு குடும்பத்திலையும் சண்டை வருவது இயல்பு தான். குடும்பத்தில் சண்டை வராமல் இருக்காது. அந்த சண்டை வரும்பொழுது ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து நீயா நானா என்று ஈகோ மனப்பான்மை கூடவே கூடாது. குழந்தைகள் வளர்ந்து சண்டை போடுவது நன்றாகவே இருக்காது. அதை வந்து அந்த குழந்தைங்க வந்து கற்றுக்குறோங்க. அப்படியே பிரச்சனை எதுவும் இருந்தாலும் குழந்தைகள் இல்லாத சமயங்களில் பேசி தீர் தீர்வு காண்பது ரொம்பவே சிறப்பு.
நான் எதுக்கு பேசணும், அவளே வந்து பேசட்டும், நான் எதுக்கு பேசணும், அவரே வந்து பேசட்டும் என்று இரண்டு பேரும் இரண்டு திசையாக இருப்பது ரொம்பவே தவறான விஷயம். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போய் மனம் திறந்து பேசும் பொழுது அவங்களுக்கு வந்து அங்கே பிரச்சனையே இருக்காது. கண்டிப்பாக அங்கே வந்து ஒற்றுமை தான் பலம் பெறும். வளரும் குழந்தைகள் இருக்கிற வீட்டில் வந்து ஒரு தாயும் தந்தையும் எப்படி நடந்துக்கிறாங்க என்பது ரொம்ப முக்கியம். இந்த சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மனைவியை வந்து தகாத வார்த்தைகள் பேசுவது, மனைவி கணவரை தகாத வார்த்தைகள் பேசுவது, இதை பார்த்த குழந்தைகள் அவங்க மனசு ரொம்ப வேதனைப்படும். இப்படி பேசினா தவறு இல்லையோ என்று அதுங்க நினைக்குங்க. அதுங்க வளர்ந்து பெரியவர்களாக ஆன பிறகு அவங்க வாழ்க்கையில் வந்து இது தவறு இல்லை, அம்மா பேசினாங்க, அப்பா பேசினாங்க, அதனால் நானும் அப்படி பேசுகிறேன். அப்போ அந்த குழந்தை வளர்ந்த பிறகு நாம் அந்த குழந்தை இப்படி செய்யாதன்னு நம்ம கண்டிக்க முடியாது. நீயும் தானே அந்த காலத்தில் பேசினாய், அதை தான் நாங்கள் கற்றுக்கொண்டோம் என்று குழந்தைகள் வந்து நம்ம திருப்பி பேசும். குழந்தைகளிடம் நாம் அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். குழந்தைங்கன்னு கிடையாது, சரா சாதாரணமாகவே ஒருவருக்கு ஒருவர் மனைவியாகட்டும் கணவராகட்டும் உறவுகளாகட்டும் எல்லோரிடமும் நம் வெறுப்பு எல்லாம் காண்பிக்காம போராமைப்படாமல் அன்பாக நடந்துக்கிறது வந்து நம்ம மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். அன்பு வந்து எல்லா குடும்பங்களிலும் சந்தோஷத்தை அதிகப்படுத்தும். இந்த பதிவு வந்து ரொம்ப வாழ்க்கைக்கு முக்கியமான பதிவு நினச்சி தான் இந்த பதிவை வெளியிடுறேன். கணவன் மனைவி உறவு பலம் படுவது நான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து பசங்க எல்லாமே அந்த காலத்தில் வந்து ரொம்ப மதிப்பு மரியாதையோடு தான் எல்லாமே வந்து அந்த உறவுகள் பலம் பெறும். இந்த காலத்தில் நீயா நானான்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஏன்னா வந்து சரிக்கு சமமாக வந்து ஆண்களும் சரி பெண்களும் சரி சரிசமமாக வேலை பார்க்குறாங்க. அப்போது உலக நடப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம தான் மாறிக்கணும். நம்ம வார்த்தைகளை வெளியிட வெளியே வந்து அவசரப்பட்டு எந்த வார்த்தைகளும் கொட்டி விடாதபடி நல்லா யோசனை பண்ணி வாழ்க்கையிலும் சரி யார்கிட்டையும் பேசுகிறதா இருந்தாலும் சரி உயர் பதவியில் இருந்தாலும் சரி வார்த்தைகளை யோசனை பண்ணி இந்த வார்த்தை சொன்னால் அவர்கள் மனம் கஷ்டப்படுமா என்பதை எண்ணி நீங்கள் பேசுவது சிறப்பு. நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம்.